ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட், தெற்க பார்த்த வாசலாக அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கட்டியே ரெண்டு வருஷம்தான் ஆகுது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. தண்ணி வசதி, நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாதை வந்து நாற்பது அடி இருபத்தி மூணு அடி பாதை வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸ்கூல் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு உள்ளேயே வந்துடும். ஸோ இந்த வீட்டோட ரேட்டு வந்து நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. முப்பது லட்சத்துக்கு லோன் இருக்குது, அஞ்சு லட்சம் ஒத்தி இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.